விநாயகனே தீர்ப்பவனே முக. வாங்க வாங்க. இன்னைக்கு நான் அது என்ன அரிசி?
கவுளி கவுளி கவுளி.
இன்னைக்கு கவுளி அரிசி இட்லி சாப்பிட்டோம். கவுளி அரிசி உங்களுக்கு நோயே வராதான். அரசர்கள் சாப்பிட்றதான் அக்காலத்தில். கவுளி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, இந்த அரிசிகள்லாம் வந்து அரசர்கள் சாப்பிட்றது அக்காலத்தில். அதுக்குன்னு ஒரு வயல் போட்டு விளைய வைப்பாங்களாம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க மாலதிமா? வணக்கம். தேடி தேடி எங்கோ. நேற்று சனி பிரதோஷம் போனீங்களா கோயிலுக்கு? பக்கத்தில் சென்னையில் தொட்ட இடம்லாம் கோயில் இருக்குமே. தோசையா? சனி பிரதோஷம் போனால் அந்த வருஷம் பூரா போன புண்ணியம் கிடைக்கும். பொன்னார் மேனியனே புலி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்த. ஒரு வயசுக்கு தான் எல்லாம், சின்னஞ்சிறுசுகளே போக மாட்டேங்கு. நான் ஒரு வயசில் அப்படி கோயில் கோயிலுன்னு போவேன். லதா வணக்கம். பொன்னார் மேனியனே பொம்மி மாத்திரம் நிறைய கிடக்கு. கலியுக ஜெயா நாகராஜ், அனுமார் கோயிலுக்கு போகிறீங்களா? அனுமாரை சுற்றி சுற்றி வாங்க ஜெயா. கழுத்தில் ஒரு துண்டு இஞ்சியை மாட்டிக்கோங்க. இவ்வளவு நீள இஞ்சியை கழுத்தில் மாட்டிக்கோங்க. அனுமார் உங்கள் கவலையெல்லாம் போக்கிடுவார். அவர்கிட்ட ரெண்டு கையேந்தி கும்பிடுங்க. என்னைய காப்பாத்தையான்னு சொல்லி கும்பிடுங்க, காப்பாற்றுவார். அவர் பஞ்ச பூதங்களையும் வென்றவர் அனுமார். அதனால அனுமாருக்கு தனி சக்தி உண்டு. பிரம்மச்சாரி. அதனால அனுமனை போய் விழுந்து விழுந்து கும்பிடுங்க. நீயே எனக்கு கதின்னு கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள அவ்வளவு கஷ்டத்தையும் போக்கிடுவார். ஒன்றும் சொல்ல வேண்டாம். ஆஞ்சநேய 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 பாகிமா, ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ரட்சமாம் சொன்னாலே போதும். வணக்கம் வணக்கம். உங்கள் கவலையெல்லாம் பறந்துடும். பெண்ணுக்கு பெண்ணே தான் எதிரி. அனுமனை அனுதினம் துதி மன.